ஹாய் மக்களே, welcome to naanumvloggerdhan YouTube channel. நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம ரூமுக்கு
ஒரு மாதத்துக்கு தேவையான ஜாமான் வாங்க போகிறோம். இன்றைக்கி யார் கூட போகிறதுன்னா, நம்ம அண்ணன், நம்ம ரூம்மேட் அண்ணனோட அவங்களோட காரில் போகிறோம். அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அண்ணன் ஏதாவது பேசுங்கன்றது. இப்போ எங்கே அண்ணன் போகிறோம்? அல்ராயா?
அல்ராய் லூலு.
அல்ராய் லூலுக்கு போகிறோம்.
வாங்க டைரக்டா நேரா பர்ச்சேஸ் பண்றதை பார்க்க. இந்த டிராஃபிக்கான நேரத்தில் எங்க வண்டி ஓட்டுறது?
நம்ம அங்கே இருக்காங்க லூலுக்கு தான் போக போகிறோம்.
ஆமாம், எஸ் பாருங்க வந்தாச்சு. இப்போ வண்டியை பார்க்கிங்கில் போட்டு நம்ம உள்ள போய் ஜாமான் வாங்க வேண்டியதான். இன்னைக்கு ஈஸியாக பார்க்கிங் கிடைச்சிரும். மற்ற நாளில் தான் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் பார்க்கிங் கிடைக்காது. அது கொஞ்சம் இது பண்ணிட்டு கிடக்கணும். இன்னைக்கெல்லாம் ஈஸியாக கிடைச்சிரும் பார்க்கிங் போட்டு.
இன்றைக்கி காரு அதிகமாக தான் இருக்குது.
இல்லை இல்லை, இங்கே எல்லாம் அது அங்கிட்டு. ரெண்டாவது குளிர், சரியான குளிர் வேற. யாரும் இந்த நேரத்தில் வெளியே வர மாட்டாங்க.
நம்ம லூலுக்கு உள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அண்ணன் முன்னாடி போகிறாப்புல. உள்ளே போயிட்டு என்னென்ன வாங்குறோம்னு பாருங்கள். எவ்வளோக்கு வாங்குறோம்னு தெரியல, அதை காட்டுறோம் பாருங்கள். ஓகே பாய். லூலுக்கு இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம்.
இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து நம்ம ஊரில் கருவு மரத்தில் கொடியாக படர்ந்து கிடக்கும். நம்மளாம் கிளிக்கு தான் வாங்கி வைப்போம். இதே ஒரு தினாரு 195 ஃபீல்ஸு போட்டுக்கிறாங்க. இதை பாருங்கள், பொங்கலுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல மஞ்சள், அதானே இது. அது இதை உருளைக்கிழங்கு மாதிரி சின்னதாக இருக்குது. இது என்னென்னு தெரியல எனக்கு. இது மரவள்ளிக்கிழங்கு. இந்த மாதிரி ஐட்டம் நிறையா இருக்குது, மக்களுக்கெல்லாம் தெரியும். கருவேப்பிலை பாக்கெட்டு, அது 100 காசு 150 காசு இருக்கும். இது வந்து 395 காசு போட்டுக்கிறாங்க. இது வந்து முருங்கைக்கீரை. இது ஒரு கைப்பிடி கூட இருக்காது. 400 காசு கிட்ட. இது நம்ம ஊர் காசு 110 120 ரூபா. இது வாழை இலை எல்லாம் அங்கே இருக்குது, எல்லாமே கிடைக்கிது. இப்போ நம்ம ஊரில் இங்கே வாழை மரமே கிடையாது, எப்படி வாழை இலை வந்துச்சு? எல்லா பொருளும் இங்கே கிடைக்கிது. இங்கே பாருங்கள் கரும்பு. கரும்பு கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது. நம்ம ஊர் பக்கம் தான் கரும்புலாம். நம்ம ஊர் தஞ்சாவூர் பக்கம் தான் கரும்புலாம். சீத்தாப்பழம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது. கொஞ்சம் பழமாக இருந்தால் கூட வாங்கலாம். நமக்கு ரொம்ப ஆசை திங்கணுங்க, ஆனால் கல் மாதிரி இருக்குது. பாருங்கள் மாம்பழத்தை பாருங்கள், எத்தனை வெரைட்டி மாம்பழம் இருக்குன்னு. நம்ம ஊரோட இப்போ மாம்பழம் சீசன் இருக்கான்னு தெரியல, ஆனால் இங்கே மாம்பழம் கிடைக்கும். இது எப்போவுமே அப்படி தான். இங்கே வந்து நம்ம ஊரில் கிடைக்காத பழங்கள் கூட, சீசன் இல்லாத பழம் கூட இங்கே கிடைக்கும் எப்போ வேணாலும். கொய்யா பழத்தை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. இப்போ ஒரு கொய்யா பழத்தை ஒரு பேக்கில் பிடிச்சிக்கிறாங்க. கிவி பழம், எல்லா பழங்களும் நம்ம இங்கே உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மக்கள் யோசிக்கலாம், என்னப்பா இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு. அப்படி இல்லை, அங்கே உள்ள மக்களுக்கு தெரியும். பட் இந்தியாவில் இருந்து பார்க்குற மக்கள் வந்து இதெல்லாம் ஒரு பார்க்க ஒரு ஆர்வமாக இருப்பாங்க, புதுசாக தெரியும். நம்ம ஊர்லேருந்து எல்லா மக்களும் ஸ்வீட்லாம் கொண்டு வருவாங்க. மேக்ஸிமம் அதிக பேர் கொண்டு வருவாங்க, மிச்சரு, முறுக்கு, அது இது ஸ்வீட்டு எல்லாமே. ஆனால் அங்கே விட நம்ம அங்கே எல்லா ஸ்வீட்டுமே கிடைக்கிது. பின்ன ஏன் மக்கள்லாம் வாங்கிட்டு வர்றாங்கன்னு தெரியலை. அங்கே பாருங்கள் சாப்பாடு ஐட்டமு எல்லாம் அங்கே லூலில் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம ஊரில் கிடைக்காத, இங்கே கிடைக்காத ஐட்டங்களை ஊர்லேருந்து கொண்டு வரலாம், தப்பு இல்லை. கிடைக்கிற ஐட்டங்களை ஏன் நம்ம கொண்டு வரணும்? நம்ம ஆட்டுக்கறியும் வாங்கிட்டோம். நம்ம அந்த ஒரு பெரிய பீஸை எடுத்து கொடுத்து அதை வெட்டி கேட்டோம். அதை இப்போ நம்மளுக்கான தான் வெட்டுறாப்புல. இதை வெட்டி தனியாக நம்ம கேரி பேக்கில் போட்டு பேக் பண்ணி வாங்கிட்டோம். இது இல்லாமல் இது பத்தாமல் நமக்கு தேவைப்படும் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேக்கும் வாங்கியிருந்தோம். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். அதோட ரேட்டையும் காட்டுறேன். இதுதான் எக்ஸ்ட்ரா பேக் நம்ம 2 வாங்கினது.
அப்புறம் இங்கே பொறுத்த வரைக்கும் எல்லா கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, குடல், செவரட்டி, ஈரல், தலை, கிளை, கால் எல்லாமே கிடைக்கும். ஆனால் நம்ம ஊரில் செவரட்டிலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் இங்கே எப்போ வந்தாலும் செவரட்டி வாங்கலாம். அப்புறம் மீன் செக்ஷன் பாருங்கள். மீன் இதெல்லாம் கிடைக்கும். நம்ம எல்லா வகை மீனும் மற்ற இடங்களில் வாங்குறத விட அதாவது குவைத்து மார்க்கெட்டு, அதாவது மீன் மார்க்கெட் இல்லாமல் இந்த இடத்துல வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஆனால் மீன் மார்க்கெட் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமோ அதே அளவு இங்கே கொஞ்சம் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். மற்ற இடத்துல கூட வெளியில் சின்ன சின்ன கடையில் வாங்கினா கூட ஒரு சில கடையில் வீணாக போன மீனை வச்சுருவாங்க. ஆனால் அங்கே வந்து நல்ல மீனாக இருக்கும், பார்த்து வாங்கிக்கிடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம இப்போ லூலில் ஜாமான் பர்ச்சேசிங்கை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். பில்லு போட்டு நான் இப்போ ஒரு லூலோட கிளம்ப போகிறேன். லூலில் இப்போ அதிகமாக வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு நான் கிளம்பணும், அதனால் அதிகமாக வீடியோ எடுக்கலை. முட்டை தேவையான ஐட்டங்கள் எல்லாம் வாங்கியிருக்குது. நான் பில்லு போட போகிறோம்.
நிறைய மக்கள், குவைத்தில் உள்ள மக்கள் நினைக்கலாம், நாங்கள் லூலை பார்க்கலையா, லூவில் நாங்கள் ஜாமான் வாங்கலையா, இதெல்லாம் எடுத்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு. நம்ம இதை ஏன் போடுறோம் அப்படின்னா, நம்ம வீடியோ வந்து அதிகமாக இந்தியாவிலையும் மக்கள் பார்க்குறாங்க. அந்த மக்களுக்கு லூலுவை காட்டலாம். அப்புறம் லூலு நாங்கள் எப்படிலாம் ஜாமான் வாங்குறோம், எவ்வளோக்கு வாங்குறோம், மந்த்லி எவ்வளோக்கு வாங்குறோம், என்னென்ன ஜாமான்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். மற்ற வேறு ஒன்றும் கிடையாது. நான் பில்லை காட்டுறேன் பாருங்க. நான் வாங்கின அந்த மாதம் வாங்கின ஜாமான் பில்லு கிட்டத்தட்ட 42 KD, 43 KD கிட்டத்தட்ட. இது நம்ம ஊர் காசுக்கு 11,000 சொச்சம், இல்லை 12,000 வைங்களேன். கரெக்டாக சொல்லலை, ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். அதனால் வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து இப்போ நம்ம வண்டியில் ஏற்றிக்கிட்டு நம்ம இப்போ கிளம்ப நேரம் வந்துடுச்சு. இப்போ அண்ணன் வண்டியில் ஜாமான் பூரா ஏற்றிட்டு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். வருங்காலங்களில் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோக்களை உங்களுக்காண்டி தர நான் காத்திருக்கிறேன். எல்லோரும் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.